சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாட்கள்ல இருக்கிறோம். இந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய அமல்கள் செய்யணும். அதுல ரொம்ப பிரதானமான அமல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா நம்ம ஓதக்கூடிய துவாக்களாக தான் இருக்கும். எத்தனையோ தேவைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் நம்ம சிறப்புக்குரிய அமல்களை எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த துவாக்கள்லயே ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு, அதை தெரியாம நம்ம விட்டுறோம். குர்ஆன்ல அல்லாஹ்வே நமக்கு காண்பித்து கொடுக்குறான், இதை ஓதுங்க, இப்படி ஓதுங்கன்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது சொர்க்கத்துடைய பொக்கிஷத்திலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு 3 துவாக்கள் இருக்கு. 3 வார்த்தைகளை கொண்ட ஒரு ரப்பனா துவாக்கள். அதை வந்து ஓதுனீங்கனாவே உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்படும்னு சொல்லிட்டு உலமாக்கள் சொல்றாங்க. இதை ஓதுனதுக்கு பிறகு அல்லாஹு ஒருவருடைய தேவையை கூட நிறைவேற்றாமல் இருந்ததே இல்லை. இதுதான் ஒரு மனிதன் கேட்கறதுல ரொம்பவே வந்து அம்சங்கள் நிறைந்த துவாவாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்ட ஒரு 3 துவாக்கள் இருக்கு. அது போக இன்னும் ஒரு துவா, மொத்தமா 4 துவா, 4 ரப்பனா துவாக்கள் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த 4 தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை ஓதுங்க, எல்லாத்துக்குமே இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதுல முதல் துவா தான் பாத்தீங்கன்னா ரப்பனா லா துவாஹிதுனா இன்ன சீனா அவ் அஹ்தானா அப்படிங்கக்கூடிய துவா. இந்த துவா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சூரா பக்ரால வந்து வரக்கூடிய ஒரு ரப்பனா துவாவா இருக்கு. இதனுடைய அர்த்தம், எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து குற்றம் செய்து விட்டாலும் அல்லது நாங்கள் தவறு செய்து விட்டாலும் எங்களை நீ குற்றம் பிடித்து விடாதே அப்படிங்கிறத இதனுடைய அர்த்தம். அப்படின்னா அல்லாஹ்விடத்துல நம்ம பாவ மன்னிப்பு கேட்கிறோமே, பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு எங்களை மன்னிச்சிருன்னு கேட்கலாம். ஆனா அதுலயே நிறைய சிறந்த வார்த்தைகள் இருக்கு. அல்லாஹு பல்வேறு இடங்கள்ல பல்வேறு விதமாக கற்றுக் கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவுக்கு கூட நமக்கு ஒரு துவா கற்றுக் கொடுப்பாங்க. அதுல கூட என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னின்னு இருக்கும். அந்த மாதிரி மன்னிப்பை கேட்கறதுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து வார்த்தைகள் வந்திருக்கும். அதுல சிறந்த வார்த்தையாக அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு ஆயத்து தான் இது. அந்த ஆயத்துல இருக்கக்கூடிய ரப்பனா துவா தான் இந்த ரப்பனா துவா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் தெரியாம செஞ்சிருப்பேன், மறந்து செஞ்சிருப்பேன், தவறுதலா செஞ்சுட்டேங்கிறதுக்காக என்னை குற்றம் பிடிச்சிடாதேன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பாவத்துக்கான மன்னிப்பை கேட்கிறோம். இப்படி நம்ம கேட்கறதின் காரணமாக நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக்கப்பட்டு, நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒரு பாவ மன்னிப்பு கேட்டுட்டாவே போதுமாமா, அவங்களுக்கு தேவையான எந்த விஷயத்துலயா இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல குர்ஆன்ல இது ரொம்ப சிறந்த துவாவா இருக்கு. அப்ப முதல்ல நம்ம இந்த ரப்பனா துவா ஓதிக்கணும். அடுத்து இரண்டாவது, ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல் தஹு அலல்லதீன மின் கப்லினா. அப்படின்னா யா அல்லாஹ், எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மேல நீ வந்து சுமத்தினியே ஒரு பழுவான சுமை, அதை எங்கள்கிட்ட சுமத்திடாத அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறைகள் எல்லாம் நிறைய சிரமங்களை மீறிதான் இபாதத் செஞ்சாங்க, வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, சம்பாதிச்சாங்க. அப்படிதான் வந்து அவங்களுடைய வாழ்வே இருந்துச்சு. அந்த அளவுக்கு கடினமான வாழ்க்கையை மீறினதுக்கு பிறகுதான் நம்மளாம் இப்ப வந்து எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கே நம்ம நம்ம லைஃப்ல வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் பெருசாதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்மளை விட கஷ்டம் அனுபவிச்சவங்க அவங்களாதான் இருக்காங்க. அந்த மாதிரியான கஷ்டத்தை எங்களுக்கு கொடுத்துறாதேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்பவே இஸ்லாத்துக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு ரெண்டு விஷயங்கள் வந்து நமக்கு நடக்குதுன்னு தெரிஞ்சாவே, அதாவது உலகத்திலே ஆகட்டும், அரசியல் மூலமாகட்டும், கட்சிகள் ஆகட்டும், செய்யும் போதே நமக்கு எவ்வளவோ கஷ்டமா இருக்கு. ஆனா அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்த காஃபிர்கள்லாம் எதிர்த்தாங்க. அதை மீறிதான் அவங்க இஸ்லாத்தை உயிர் கொடுத்து வந்து ஏத்தாங்க. அந்த மாதிரிதான் அவங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இஸ்லாம் மட்டும் இல்ல, சம்பாதனை, வாழ்கிறது எல்லாமே கஷ்டமா இருந்துச்சு. அந்த மாதிரி எங்க வாழ்க்கையில அவங்களுக்கு கொடுத்த சோதனையெல்லாம் எங்களுக்கு கொடுக்காம எங்களுக்கு எளிமையான வாழ்க்கையை தீன் விஷயத்திலையும் துன்யா விஷயத்திலையும் கொடுன்னு நம்ம கேட்கிறோம். இதனால நம்முடைய கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விலகும். அடுத்து மூன்றாவது துவா, ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பிஹி வகுஃபுன்னா வஃபுர்லனா வருகம்னா அந்த மௌலான பன்சுர்ன அலல் கௌமில் காஃபிரின். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு எதுல சக்தி இல்லையோ அதை எங்கள்கிட்ட கொடுக்காத, அதே மாதிரி எங்களை விட்டு பாவத்தை போக்கி எங்களை மன்னிச்சு எங்களுக்கு அருள் புரிஞ்சு எங்களுடைய எஜமானாக நீதான் இருக்கிற, எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய காஃபிர்களுக்கு எதிராக வெற்றியை கொடுன்னு கேட்கிறோம். அப்ப இதுல என்ன கேட்கிறோம்னா ரெண்டையுமே கேட்கிறோம். ஒண்ணு பாவ மன்னிப்பு கேட்கிறோம், அதே மாதிரி எங்களுக்கு சுமையை கொடுத்துறாதுன்னு கேட்கிறோம். அதுக்கப்புறம் கடைசியா எங்களுக்கு எல்லா காரியத்திலையும் எங்களை எதிர்ப்பவர்களை விட்டு வெற்றியை கொடுன்னு நம்ம கேட்கிறோம். இந்த துவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறுவதற்கு போதுமானதாக இருக்கு. இந்த சமுதாயத்துல நாம எவ்வளவோ விஷயங்களை எதிர்த்து தான் வாழ வேண்டியது இருக்கு. அப்ப அந்த ஒரு நல்லதை இது கொடுக்குது நமக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம குர்ஆன்ல இருக்கக்கூடிய ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தை வக்கினா அதாபன்னார், யா அல்லாஹ் இம்மை மறுமையில இரண்டுலையுமே சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு இந்த துவா ஓதி முடிச்சுக்கணும். இப்ப இந்த துவாக்கள் ஒவ்வொன்றையும் நீங்க 7 முறை அல்லது 11 முறை அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, ஒற்றை படைகள்ல ஓதிக்கோங்க. துவாவை பொறுத்தளவுக்கு நம்ம எப்பயுமே வந்து 3ல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு வேணா ஓதலாம். ஒற்றை படைகள்ல ஓதி இந்த நாட்கள்ல நீங்க துவா செய்யுங்க, உங்க தேவைகள் எல்லாமே நிறைவேறும். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.